கொடுமளூர் குமரன் பதிகம். பூமேவு சண்முக விலாசமும் மீராறு புருவமும் கிரீடமுடியும் பொட்டுணுதலும் கனக குண்டலமும் அருண்மாறி பொழியும் மீராறு விழியும் மாமேவு செம்பவளவாய் மந்த காசமும் மாலை அணியும் கழுத்தும் வாகு கேயூரமும் ஈராறு புயமும் கையில் வடிவேலும் அபயகரமும் தாமேவு மிஞ்ஞோபவீதமணி மார்பமும் சாத்து திருவுத்தரியமும் தாமரை பாதமும் தமியனேன் காண பிரசன்னமாய் காட்சி தருவாய். தாமரை பாதமும் தமியனின் காண பிரசன்னமாய் காட்சி தருவாய். கோமேவும் இந்திரன் முதலமரர் தொழ உணர் கோணுயிர் குடித்த தளவாய். கோகனகவாவி புடை சூழ் கொடுமலூர் மேவு குமரகுரு பரமுருகனே. பழந்தரு திருப்பரங்குன்று திருவேரகம் வயலூர் திருக்குடந்தை மாயூரகிரி குன்று தோராடல் சோலைமலை வளர் சுப்பிரமணிய பேரூர் கலந்தை அருணாசலம் விராலிமலை தோகைமலை கதிர்காமம் வையாபுரி கங்கை நதி பாய் பழனி செந்தூர் திருத்தணிகை கல்லூர் விருப்பாட்சி சீர் அளந்திடும் காவலூர் வேங்கடம் செங்குளம் அமைந்த பேரூராதியாம் அற்புதத்தலமேவு நாயகா தற்சமயம் அன்பு வைத்தெனையாளுவாய். குளந்தரு கணானுக்கு மெய்ஞான தேசிகா கூவிடும் காலாயுதா கோகனகவாவி புடை சூழ் கொடுமலூர் மேவு குமரகுரு பரமுருகனே. சரவண பவா கனகமயில் வாகனா அசுர சங்கார கோலாகலா தகரேரு காங்கேயா பரமகுருநாயகா சண்முகா கார்த்திகேயா அரவணை முராரி மருகா கோடி சூரிய பிரகாச அருள் வாசாலகா யானை முகனுக்கிளைய வேலாயுதா தெய்வ யானை புனர் சுப்பிரமணியா பிரணவ ஷடாட்சர மகாமந்திர தந்திர பிரதாபா குரத்தி கணவா பெண்ணரசி கண்ணிதிரி சூழி நடு நீலியுமை பெற்ற புத்திர விசாகா குறவனையுனின் பாத சேவை தந்தனையாட் கொள்ளு கதிர்காமநாதா கோகனகவாவி புடை சூழ் கொடுமலூர் மேவு குமரகுரு பரமுருகனே. சந்தன விருட்சமும் கற்பக விருட்சமும் தங்க பிரகாசமான சந்தான தாருவும் மந்தாரமும் தெய்வ தாருவும் பாரிசாத சுந்தர விருட்சமும் சண்பக விருட்சமும் சோதியும் சாம்பிராணியும் சூத மரமும் பலா வாழை மரமும் கனி துலங்குபட வாழெனச் சொல். பைந்தரு விருட்சமும் குங்கும விருட்சமும் பார்த்திப விருட்ச வகையும் பாதிரி விருட்சமும் மொட்டுடை விருட்சமாய் பாரிற் பிரசித்தியாகி கொந்தலர் விருட்ச நிழல் வந்து விளையாடுனது கோலத்தை என்ன சொல்வேன். கோகனக வாவி புடை சூழ் கொடுமளூர் மேவு குமரகுரு பரமுருகனே. நக்கனருளால் வந்து மணவேகரதமேறி நால்வாய் முகத்தாரகன் நல்வச்சிரவாகங்கி முகவனுடனே மேக நாதனாம் பானுகோபன். எக்கலிடு 3000 புதல்வர் மந்திரிகள் 7004 எதிரேறு சிங்கமுகன் அதிசூரன் சுரேந்திரன் படைத்தலைவர் முதலான பேர். திக்கதல மிக்கவரும் அசுரரோடு சூரரை செய்து நடமாடு மயில் மேல் தேவர் சிறை மீட்கவே ஏறி வரும் நின் மகிமை செப்புதற்கெளிதாகுமோ. குக்குட வினோதனே ஆறுமுக கம்பீர கோதண்ட பாணி மருகா கோகனக வாவி புடை சூழ் கொடுமளூர் மேவு குமரகுரு பரமுருகனே. ஆடாது சித்து விளையாடலாம் திக்கு விஷயம் செய்து வெற்றி பெறலாம். ஆசுகவி மதுரகவி சித்திர வித்தாரகவி ஆனந்தமாய் பாடலாம். ஈடாருமில்லாத தேவரை அழைத்ததுடன் இரும்பையும் பொன்னாக்கலாம். இந்திரசாலத்துடன் மகேந்திர சாலங்கள் செய்து எங்கும் பிரசித்தி பெறலாம். தாடாவு மிருகத்தின் வாய்கட்டி வேட்டையின் தந்திரங்களும் புரியலாம். தாழாத இவையெல்லாம் அயனின் அருள் பெறும் தன்மைக்கு நிகராகுமோ. கோடானு கோடி மனு வந்திடு பணிந்திடும் கோதகல் சுயம் பிரகாசா கோகனக வாவி புடை சூழ் கொடுமளூர் மேவு குமரகுரு பரமுருகனே. சம்புவுக்கு உபதேசம் வைத்தாய் நீ அன்றியும் சம்பந்த மூர்த்தியாகி சமணர்களை வெங்கழுவில் இட்டவா நித்திய தத்துவ பிரகாசமாக. நம்பினவர் அன்பு கொண்டு அவரவர் நினைத்தவரம் நல்கியே ஆதரித்தாய். நக்கீர தேவர் சிறை மீட்டாய் சிறைக்குள்ளே நான்முகத்தவனை வைத்தாய். உம்பருக்கும் தயவு செய்தாய் குரத்திபால் ஓங்கு செவ்வேங்கை மரமாய். உற்றருளினாய் அருணகிரிநாதர் செந்தமிழ் உகந்தாய் உளத்திருந்து. கும்பமுனிவன் தனக்கருள் செய்தாய் நின் மகிமை கூறுதற்கெளிதாகுமோ. கோகனக வாவி புடை சூழ் கொடுமளூர் மேவு குமரகுரு பரமுருகனே. சித்தம் அதில் உன் திருப்பாதமே கதி என்று சிந்திக்கும் அன்பருக்கு செல்வம் உண்டாம் சகல கல்வியுண்டாம் புவன தேச பிரசித்தியுண்டாம். நித்திய சரீரம் உண்டாம் இலக்குமீ கருணை நிலவும் கடாட்சம் உண்டாம். நிகரில் பல லட்சசது ரங்கபலமுண்டாம் நெடுஞ்சமரில் வெற்றியுண்டாம். புத்திர சந்தானம் உண்டாம் சகல பாக்கிய போக்கியம் உண்டாம் போக்கியமும் உண்டாம். புத்தியுண்டாம் நல்ல முக்தியுண்டாம் உனது புகழினை உரைக்கலாமோ. கொத்தடிமை குடியடிமை யாம் முழுதும் இணையாட் கொண்ட கதிர்காம வேலா கோகனக வாவிப்புடை சூழ் கொடுமளூர் மேவு குமரகுரு பரமுருகனே. வாரமாய் உன் பாத சேவை செய்யும் அன்பரை பாவம் தொடர்ந்திடாது. பஞ்சகளி நாடாது கண்ணேறு நாவேறு பஞ்சபாவந்தொடாது. சோரசாரக்கிரியை சாமானிய பிள்ளி தொட்ட மிருகம் தொடாது. சொற்பனமும் மாதொளி பண்ணாது பொறிவுடன் தொடராது பூதமகலும். கூறானவன் பிணிகள் நேராது நின் மகிமை கூறுதற்கெளிதாகுமோ. குக்குட வினோதனான் ஜமரமுக கெம்பீர கோலபடி வேலாயுதா. கோரரென்ன வீர செயதீரடியார்க்குதவு குலதெய்வம் விஞ்ஞானமே. கோகனக வாவிப்புடை சூழ் கொடுமளூர் மேவு குமரகுரு பரமுருகனே. கைலாசநாதர் நித்திய கல்யாணிதம் கருணா கடாட்சமுண்டாம். கல்வாச நாட்டிலிசை மேவு பெருமருதூர் கதிக்கு நகரப்பிரதாபன். செயலாளி தின்னப்ப வணிகன் அருளால் வந்து சென்மித்த வெள்ளையப்பன். செம்மை தரு ராமனா நாதமதியூகி தரு செல்வவான் பழனியப்பன். தயமேவு சுப்பிரமணியாவென்று கூப்பிட சந்தான பாக்கிய நல்கி சத்தாங்கமும் கொடுத்து எத்தேச காலமும் தற்காத்த தெய்வம் நீயே. குயில் கூவு சோளமலை செந்தூர் திருப்பரங்குன்றிலுரையும் கடம்பா. கோகனக வாவிப்புடை சூழ் கொடுமளூர் மேவு குமரகுரு பரமுருகனே. வாழ்த்து. அருவாயும் உருவாயும் அரு உருவமாய் விளை ஆடுமா தேவர் வாழி. அலையாளி அமுதங் கடைந்த அமரர் துயர் தீர்த்த அச்சுதானந்தன் வாழி. கருவில் உருவாய் வகுந்த தகிலாண்ட கோடியும் கற்பித்த வேதன் வாழி. கண்ணாயிரம் கொண்டு விண்ணோரை ரட்சித்த கார்மேக உறுதி வாழி. மருவுமறையவர்களோடு 30 முக்கோடி வானவர்கள் முனிகள் வாழி. மன்னரோடு வணிகேசர் காராளர் முதலாக வளர்சீவ செந்து வாழி. தருவணைய தின்னப்ப வணிகனருள் ராமநாதன் கிளை கிளை தழைத்து வாழி. தயவுபுரி கொடுமளூர் குமரகுரு பரமுருகர் சந்நிதியும் வாழிதானே.